பூனைக்காளி பாருங்க, நம்ம இப்போவே அறுவடை பண்ண வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா இன்னும் நல்லா முத்தொட்டுருக்கணும். நம்ம இந்த வேலை நடக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டிகளெல்லாம் காலி பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு பாதி தொட்டிக்கு மேலே வெளியே போயிடுச்சுங்க மாடி தோட்டம். ஆனால் இன்னும் பாதி இருக்குது. இன்னும் எவ்வளோ இருக்குது? எடுக்கிறதுக்கு அல்ல குறையாதது அப்படிங்கிற மாதிரி எடுக்க எடுக்க குறைய மாட்டேங்குது. பாருங்கள் தக்காளி, இதெல்லாம் புது செடி, புது நாற்று, புது நெல், புது நாற்று மாதிரி இதெல்லாம் புது செடி. கத்திரிக்காய், ப்ரொக்கோலி பாருங்க, இதெல்லாம் மிளகா எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ இதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. வேறு இதை பாதி எடுத்துட்டேன். மாடியெல்லாம் அப்படி தாங்க இருக்குது, கசகசன்னு இருக்கும். வேலை நடக்குது இல்லையா, அதனால் அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் அங்கங்கே தூக்கி போட்டு வச்சுருக்கு. சரி, நம்ம என்ன பண்ணலாம், இப்போது இந்த காயை கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டேன். பூனைக்காளி கொத்து கொத்தாக. இதோட மருத்துவ பயன் என்னென்னா, நம்ம குழந்தைகளுக்கு இது கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லதுங்க. இதுக்கு வந்து இனப்பெருக்க மண்டலத்துக்கு அவ்வளோ நல்லது இந்த காய். இது மருத்துவத்தில் வந்து பாருங்க, சித்தால அவ்வளோ ஒரு இதுக்கு வேல்யூ இருக்குது. இதுதான் அந்த கொட்டை எடுத்து பண்டுதம் பண்ணணும், பாலில் வேக போட்டு அதுக்கப்புறம் காய வச்சு பவுட்ரு பண்ணி கொடுப்பாங்க. நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், குருமா வச்சு சாப்பிட்லாம். நான் அதுக்கெல்லாம் காய் இன்னும் பிஞ்சாக இருக்கணுங்க. இது நான் முத்த விட்டுட்டேன். இந்த பவுட்ரை வந்து நம்ம பாலில் போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா முட்டி வலியெல்லாம் கேட்குங்க. முட்டி வலிக்கெல்லாம் இது நல்லது. ஆண் பெண் இரு பாலரும் இதையை சாப்பிடலாம். பிள்ளைங்க, நம்ம வயசானவங்களுக்கு முட்டி வலிக்கு கேட்கும்.
இதில் பவுட்ரு பண்ணி போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா சூப்பராக முட்டி வலிக்கு கேட்குங்க. இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு 100 கிராம் டப்பா 1000 ரூபாங்க. இந்த பவுட்ரு சின்ன டப்பா தான், 100 கிராம் டப்பா தான், அதே 1000 ரூபா. பூனைக்காளி பவுடர். இந்த இலை தலையெல்லாம் கூடங்க, இந்த பழுத்த இலையெல்லாம் இருக்குல்ல, இதை கூட நம்ம செடிகளுக்கு போட்டோம்னா காய்க்காத செடி கூட காய்க்குங்க. பூக்காத மரங்கள், காய்க்காத செடிகள்லாம் இது இந்த இலையை போட்டால் கூட இந்த கொடி, அந்த காலத்தில் இந்த கொடியெல்லாம் பிச்சு தான் அந்த செடி கொடி மரங்களுக்கெல்லாம் இந்த இலையெல்லாம் போட்டு விடுவாங்களாம். இந்த இலைக்கு அவ்வளோ சத்து இருக்குதுன்னா பாருங்களேன். பாருங்கள், அறுவடை பண்ணி எல்லாம் எடுத்தாச்சு. பூனைக்காளி இதோட மருத்துவ பயன் அவ்வளோ இருக்குதுங்க. இதில் சித்தாலெல்லாம் இது தோட்டங்களில் விளைவிக்கிற இடத்துலையே போய் இதை இந்த கொட்டையை வாங்கிட்டு வந்துடுவாங்களாமாங்க. இந்த பருப்பு விதைப்பருப்பு வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்து அதையெல்லாம் இது பண்ணி பவுட்ரு பண்ணுவாங்க. இது குழந்தைகளுக்கு நம்ம சின்ன வயசுலேருந்தே கொடுத்துட்டு வந்தால் இந்த நிறைய நன்மைகள் இருக்குது. பாருங்க, இது நம்ம வீடு தோட்டத்துலேயே வளர்க்கலாம். பூச்சி தாக்குதல் எல்லாம் எதுவும் இல்லைங்க, நல்லாயிருக்கும். செடிக்கு வந்து எந்த பூச்சி தொந்தரவும் வராது. காயெல்லாம் அருமையாக வரும். பாருங்கள், வச்சுட்டு அது பாட்டுக்கு வரும். கொஞ்சம் இலசாக இருக்கும்போது பொரியல் பண்ணிக்கலாம், குருமாக்கு வச்சுக்கலாங்க. பெருசாக முத்துட்டா நம்ம விதையை எடுத்து அதைய பாலில் வேக போட்டு அதை உணர வச்சு, நான் இப்போ இது மாடியில் வேலை இருக்குது அப்படிங்கிறக்காக வேண்டி முன்னாடியே அறுவடை பண்ணிட்டேங்க. இன்னும் ஒரு மாதம் விடணும், அப்போ தான் பருப்பெல்லாம் நிறைய பெருசு பெருசாக ஆகும். பாருங்கள்.